ஹலோ சார் வணக்கம் சார் சார் என் பொண்ணு நாகநகல் திண்டுக்கல்லில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மந்தி பெண்ணை வாங்கியிருக்கா சார் உங்கள்கிட்ட ஆசை வாங்கணும்னு சொல்லி வந்திருக்கா சார் என் பொண்ணு நீங்கள் வந்து சிங்க பெண்ணு அழைக்கணும் சார் உங்களோட ஆசை எப்பவும் வேணும் சார் எங்களுக்கு எப்பவும் எங்கள் ஊருக்கு வரணும் நீங்கள் ரொம்ப நன்றி சார் வணக்கம் நான் இருந்து வந்திருக்கேன் நம்ம தளபதி ஐயா வந்து ஏன் ஐயான்னு சொல்கிறேன்னா எனக்கு முன்னாடி வந்த ஒரு பெரியர் வந்து அவர் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த காமராஜர் வழியில் மூணு வருஷமாக சிறப்பாக வந்து பத்தாவது பன்னெண்டாவது படிச்சவங்க எல்லாத்துக்குமே விருது வழங்கிக்கிட்டே இருக்கார் அதுவும் குறிப்பாக அந்த பத்தாவது பன்னெண்டாவது பிள்ளைகளுக்கு ஏன் வந்து அவங்க விருது வழங்கிட்டு இந்த போதை அந்த பாதை வேண்டாம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த டீனேஜ் அந்த டீனேஜ்ங்கிற வந்து ரெண்டுங்கட்ட வயசு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட சொன்னாங்கன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க ஒரு ஆசிரியர் வந்து சொன்னாங்கன்னா பிள்ளைங்கள அதை ஏற்றுக்க மாட்டாங்க நீ என்ன சொல்கிறது என் ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னு போயிடுவாங்க நம்ம உச்சம் பெற்ற தளபதி ஐயா வந்து என்ன சொல்கிறாரு இந்த வயசில் பிள்ளைங்களுக்கு இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா அவங்க மனசில் அது பதிஞ்சு அதன் மூலமாக இந்த போதைங்கிற பாதையை வேறோடு அழிச்சிடலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிரந்தர முதல்வராக வந்து இந்த போதை நீட்டையும் நோட்டையும் ரோட்டில் போட்டுட்டு நம்ம ஓட்ட தமிழக வெற்றி கழகத்துக்கு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலருந்து நிரந்தரமான முதல்வராகவும் இளைய காமராஜர் ஐயாவா இல்லாமல் சரித்திர பதிவேட்டில் இடம்பெற மாதிரி ஆண்டுதோறும் எல்லா படித்த நல்ல மக்கள்களுக்கும் நிறையா கல்வி உதவி செய்யணும்னு சொல்லி திண்டுக்கல் மக்கள் சார்பாகவும் காலையில் ஏழு மணியிலேருந்து வேலை பார்த்த அத்துணை நண்பர்கள் அப்புறம் கழக உறுப்பினர்கள் ஐயா புஷி அவங்க அப்புறம் அதவன் வந்து கேட்டாங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா என்ன எதுன்னு சாப்பாடெல்லாம் அருமையாக இருந்துச்சு ஐயா வந்து இளைய காமராஜர் ஐயா வந்து சாப்பிட்டாரா கூட எங்களுக்கு தெரியல நான் வந்தமே கேட்டேன் என்னை பார்த்தா டயர்டா இருக்கானு கூட கேட்டார் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்மளோட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் இளைய சமுதாயம் நல்லா இருக்கணும் குறிப்பா போதைங்களை பாதைய வேரோட அழிக்கணும் நீட்டு நோட்டு வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றிக்காக எங்க தளபதி விஜய் அண்ணனுக்கு தான் அதுக்காக ஒன்னே ஒண்ணு ஜனநாயக கடமையை

நிரந்தர முதல்வராக ஒன்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் நான் தலபதி அவர்களுக்கு வணக்கம் இங்க அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் அன்னையில இருந்து தலபதி அவர்கள் வந்து நீட்ட அப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு இன்னை வரைக்கும் அதே ஸ்டாண்டில் இருக்காரு அரசியலுக்கு வந்த எத்தனையோ பேர் வந்து நீட்ட ஒழிப்போம் ஒழிப்போம் சொல்லிட்டு நாங்க கொடுத்த லெட்டர்ஸ் ஒழிச்சு மட்டும் தான் வச்சாங்க ஆனா சார் மட்டும் தான் அதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்திருக்காரு கரண்ட் லிஸ்ட் அப்புறம் மாநில பட்டியல் அதெல்லாம் சுட்டி காட்டி சுட்டி காட்டினது தலபதி அவர்கள் மட்டும்தான் எங்களை எல்லாரும் ஒரு அரசியலா பார்த்தப்போ தளபதி அவர்கள் மட்டும்தான் எங்களை ஒரு உணர்வா பார்த்தாரு இன்னைக்கு கூட அவரோட ஸ்பீச்ச ஆரம்பிக்கும் போது நீட் மட்டும் உலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுதான் ஒரு மோட்டிவேஷனா அவரோட ஸ்பீடே ஸ்பீச்சே வந்து ஸ்டார்ட் பண்ணாரு அவர் வந்து அரசியலுக்கு வந்தா ஒரு மாற்றம் வரும் அது அதுதான் வந்து நடக்கவும் போகுது விஜய் சார் அப்படின்னா வெற்றி வெற்றி அப்படின்னா விஜய் சார் இது என்னைக்குமே மாறாத உண்மை நன்றி அன்றும் தளபதி இன்றும்